கிறிஸ்துவுக்குள் பிரியமான எங்கள் தேவஜனமே, உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இன்றைக்கு World Day Against Child Labour என்று சொல்லுகிறாங்க. ஜூன் 12. இந்த குழந்தைகளை வேலைக்கு வைக்கிறது, சைல்ட் லேபர், அது அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. கர்த்தர் குழந்தைகளை கொடுத்தா அவங்கள வேலைக்கு அனுப்புறது, அவங்கள பராமரிக்கிறது இல்லை, பாதுகாக்கிறது இல்லை, அவங்களுக்கு படிப்பு கொடுக்கறது இல்லை. அந்த படிப்பு என்பது அந்த சிறு வயதில் இந்த பிள்ளைகளுக்கு தேவையான ஒன்று. விளையாட்டு, படிப்பு, ஞானம், புத்தி, அறிவு இந்த பிள்ளைகளை படிப்பது மூலமாக வரும். ஆனால் என்ன ஆகுது? அநேக முதலாளிகள் சிறு குழந்தைகளை வேலைக்கு வைத்துக் கொள்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு சம்பளம் அதிகம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. பாக்கெட் மணி மாதிரி எதையோ கொடுத்துட்டு வேலை செய்கிறாங்க. குழந்தைங்க பிறந்ததிலிருந்தே அவர்களுக்கு பிரச்சனை. பாருங்க, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலேயே பிரச்சனை. என்ன பிரச்சனைனா, ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் அது கருவிலேயே அழித்து விட அநேகர் இருக்கிறாங்க. அநேக ஜாதி ஜனங்கள் இருக்கிறாங்க. பெண் பிள்ளைனா செலவு, அதனால கருவிலேயே கொன்றணும். செக்ஸ் டிட்டர்மினேஷன், அது அந்த அந்த எந்த குழந்தை அப்படின்னு வயிற்றில் இருக்கிறதை தெரிந்து கொள்வதற்கு ஸ்கேனிங் மூலமாக தெரிந்து கொண்டு கருவில் இருக்கும்போது அழித்து விடுகிற மிருகத்தனமான எண்ணம் கொண்டிருக்கிற பெற்றோர்கள் இருக்கிறார். பிறந்த உடனே அவங்களுக்கு பிரச்சனை, பிறக்கிறதுக்கு முன்னாலேயே பிரச்சனை, வயிற்றில் இருக்கும் பொழுதே பிரச்சனை, தாயின் வயிற்றில் இருக்கும் பொழுது அதை கொன்றுவிட அநேகர் இருக்கிறாங்க. ஏன்னா பெண் பிள்ளைனா அது வந்து ஏன்னா அது செலவு என்று சொல்லி கள்ளிப்பாலை கொடுத்து கொள்ளுகிற கூட்டங்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். இன்றைக்கும் இருக்கிறார். தமிழகத்திலே நிறையா இருக்கிறாங்க. எத்தனை வேதனையான காரியம். சரி, பைபிளில் மத்தேயு 2வது அதிகாரத்தில் நான் பார்க்குறோம், 16வது வசனம். மத்தேயு 2:16வது வசனம். அப்பொழுது ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதைக் கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்து 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளை கொலை செய்தான்.
பிறந்த எல்லா ஆண் பிள்ளைகளும் 2 வயசுக்குள்ளே இருக்கிற எல்லாத்தையும் கொலை பண்ணாங்க. ஏன்? மேசியா பிறந்திருக்கிறார், இயேசு பிறந்திருக்கிறார், ராஜா பிறந்திருக்கிறார், யூதருக்கு ராஜா எங்கேன்னு கேட்குறாங்க. இயேசு பிறந்த பொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறார் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். ராஜா பிறந்தவொடனே இந்த ராஜாவுக்கு பொறாமை வந்துடுச்சு, எப்படியா கொன்று போடணும். பாருங்க, பிறந்த உடனே பிரச்சனை, பிறந்த உடனே பிரச்சனை. சைல்டு, குழந்தைகளை கடத்தி செல்லுகிறவங்க இருக்கிறாங்க. சிறு பிள்ளைகளை கடத்தி சென்று, இப்போ சமீபத்தில் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மாதிரி இதை பார்த்தேன், எவ்வளோ வேதனையான காரியம். பார்ட்ஸை திருடுறாங்க, பாடி பார்ட்ஸை திருடி அப்படியே அங்கே போட்டுட்டு போயிடுறாங்க. கண்ணு தோண்டி எடுக்கிறாங்க, கிட்னி எடுக்கிறாங்க, என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. இப்படி இருக்கிற காலகட்டம். அதுபடினாலே நம்முடைய பிள்ளைகளை நாம் பத்திரமாக பார்த்துக்கொள்ள வேண்டியது நமது கடமையாக இருக்கிறது. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த டேயில், இந்த நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை வீணும் விருதாமாக செய்து விடாதபடிக்கு அவர்களை பாதுகாப்போம். பிறந்த உடனே பிரச்சனை, கள்ளிப்பாலை கொடுத்து கொல்றாங்க. சைல்டு லேபர், குழந்தைகளை வேலைக்கு அனுப்புகிறாங்க. 7 குழந்தை 8 குழந்தை பெற்றுக்க வேண்டியது, தண்ணி அடிக்க வேண்டியது, குழந்தைகளை வேலைக்கு அனுப்பிட வேண்டியது. முதலாளிகள் என்ன, அவங்க சம்பளம் கம்மியாக கொடுத்தா போதும்னு அவங்கள வேலைக்கு வைத்துக்கிறது. கவர்மெண்ட்டு நல்ல காரியம் செய்தாங்க, அது ஒரு க்ரைம். சட்டத்தின் முன்னால் அவர்கள் குற்றவாளி ஆவார்கள். யாரெல்லாம் சிறு குழந்தைகளை 18 வயசு கீழே இருக்கிறவங்களை வேலைக்கு வச்சா குற்றவாளி ஆகும். நான் ஒரு லாட்ஜுக்கு போயிருந்தேன், ஹூப்ளியில் போயிருந்தப்போ ஒரு சிறு பையன் வந்தான், ரேன் பாய், he came, வந்து எனக்கு ரூம் பாயாக வந்தான். அவன்கிட்ட கேட்டேன், அவனுக்கு என்னப்பா வயசுன்னு கேட்டேன். அவன் சொன்னான், எனக்கு 19ன்னு நினச்சேன், ஆனால் பார்த்தா அப்படி தெரியல. உண்மையான வயசு என்ன தம்பின்னு கேட்டால் அவன் சொல்கிறான், 19ன்னு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க முதலாளி அப்படின்னு சொல்கிறான். பரிதாபமான நிலை பாருங்கள், எவ்வளோ பரிதாபமான நிலை. யாரை கேட்டால் 19ன்னு சொல்லு. சரி, உண்மையான வயசு தான் என்ன? நான் 10th fail ஆகிட்டேன், அதனால் என்னை வேலைக்கு அனுப்பிட்டாங்க, 16 வயசு எனக்குன்னு சொல்கிறான். சோசியோ எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ், பொருளாதாரத்தில் குறைவாக இருக்கிறவர்கள் தன்னை பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பிவிடார்கள். படிப்பின் காரியங்கள் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, அது ப்ரிவிலேஜ் அவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. படிப்பு, விளையாட்டு, இப்படிப்பட்ட காரியங்கள் அந்த குழந்தைகளுக்கு கிடைக்காம இருக்குது. இந்த ஒரு அவேர்னஸ் அநேக நாடுகளிலே இல்லை, அநேக நாடுகளிலே இல்லை. நம்ம இந்தியாவில் இன்னும் சொல்ல போனால் குழந்தைகளை கடத்தி சென்று விபச்சாரத்திற்கு கொடுக்குறாங்க.
உள்ளே இருக்கிற கிட்னியை திருடுறான், கண்ணை திருடுறான், என்னென்ன வேணுமோ எல்லாம் திருடி அப்படியே சடலத்தை போட்டுவிட்டு போகிற கூட்டம் இருக்கிறது. மிருகத்தனமான எண்ணம் கொண்ட மக்கள் இருக்கிறாங்க. இவர்களிடமிருந்து சிறு பிள்ளைகள் காப்பாற்றப்பட வேண்டும், காப்பாற்றப்பட வேண்டும். சைல்ட் லேபர் இன்றைக்கு against child labour day, world Day against child labour என்று சொல்லுகிறாங்க. நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த தருணத்திற்காக நன்றி அப்பா. இன்றைக்கு அனுசரிக்கிற World Day against Child Labour என்று சொல்கிறாங்க. ஆண்டவரே, இன்றைய தினத்தில் என் பிள்ளைகளை நினைக்கிறோம். ஆண்டவரே, இந்த கர்த்தாவே, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த குழந்தை பருவத்திற்குண்டான சகல விதமான நன்மைகள் கிடைக்க கிருபை செய்வீராக. இந்த கேங்ஸ்டர், அந்த கொள்ளை கூட்டங்கள், பிள்ளைகளை பிடித்து சென்று செல்லுகிற கொள்ளை கூட்டங்கள், ஆண்டவரே, அவர்களை எல்லாம் தடுத்து போட கர்த்தர் கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. உம்மால எல்லாம் கூடும் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தரால் எல்லாம் கூடும் என்று பார்க்கிறோம். சகலத்தையும் செய்ய வல்லவர். இந்த காரியத்தில் சிறு பிள்ளைகளுக்கு துணை நில்லுங்க, ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம். சிறு பிள்ளைகள் என்னிடத்தில் வருவதற்கு தடை செய்யாதிருங்கள் என்று சொன்னீங்க. அவளை எடுத்து முத்தமிட்டு அரவணைத்து அவளை ஆசீர்வதித்தீர் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலமே ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. God bless you.